அன்பார்ந்த கூட்டாளிக்கு எல்லாமே அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாவிஷ்ணு அவரோட கதையில் என்ன தப்பு இருக்குது, அவரை கதைச்சிருக்காரு. முன்ஜென்ம வினை தான் இந்த கால பிறப்பில் அதுக்கு காரணமாக அமையுதுன்னு சொல்லியிருந்தார். அதில் என்ன தப்பு, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த ஆசிரியர் கதைச்சதில் என்ன தப்பு அப்படின்னு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மாத்திரம் கொடுக்க மறந்துடாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ENOCK ROYALஇன் சால்வையின் மறுபக்கம். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் காய்ச்சையில் என்ன தப்பு, மகாவிஷ்ணு காய்ச்சையில் என்ன தப்பு, அவர் வந்து வாழ்க்கைக்கு தேவையானதை உண்மைகளை பலதை உடைச்சி சொல்லியிருக்காரு. அவ்வளோ பேர் கேட்டுக்கிட்டு இருந்தது. அதனால் கேட்டுக்கிட்டு இருந்தது மூலமாக பல பேர்கள் உண்மையை அறிஞ்சிக்குவாங்க. ஸோ அவர் காய்ச்சையில் எந்த விதமான தப்பும் இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்க. அதை தனிப்பட்ட ஒரு நபர், தனிப்பட்ட சில குரூப்க்கு அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கவங்கள்ட்ட மாத்திரம் காய்ச்சிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அதுவும் என்ன ஒரு எகத்தாரம், எகத்தாரமாக தான் அந்த ஆசிரியரை பேசுகிறாரு. அவர் பிஹெச்டி எல்லாமே முடித்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் வாத்தியாராக வந்திருப்பார். அதை விட்டுட்டு இவர் கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில் வந்துட்டு பல சினிமா திரைப்படங்களுக்காக அணைஞ்சார் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. தலை சினிமா எடுத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எடுத்த நீயும் அவரும் ஒன்றா? இல்லை இல்லை, அது பத்தாதுன்னு மாணவர்களை தூண்டி விட்டு அவன் சொல்கிறது ஆசிரியரை ஏற்று அவன் பேசுகிறப்ப, அவன் ஹீரோ மாதிரி ஹீரோ மாதிரி டாக் போடுறப்ப, அவன் ஹீரோ மாதிரி பேசுகிறப்ப எல்லா மாணவர்களும் அந்த மாதிரி மா அந்த மாதிரி டாக் போட்டால் யாரும் கை தட்டுவாங்க. சில மா ஏன்னா மாணவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, மாணவர்கள் வந்து கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. அப்போ அந்த ஆசிரியரோட மனநிலை என்ன? ஆசிரியர் மாணவர், அதுதான் அந்த உறவு. அந்த உறவையே குலைச்சி உள்ளுக்குள்ளே ஒருத்தர் வாரானா அது என்ன மாதிரி ஒரு தெரியலை. இதே ஒரு மௌலையோ ஒரு ஃபாதரோ வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் செஞ்சால் மக்கள் ஒத்துக்குவாங்களா? அதுவும் அரசு பள்ளியில். அரசு பள்ளிங்கிறது பொது உடைமை. அதில் கிறிஸ்டின் மக்களும் இருக்காங்க, கத்தோலிக்க மக்களும் இருக்காங்க, அதில் வந்து முஸ்லீம் மக்களும் இருக்காங்க, இந்து மக்களும் இருக்காங்க. போ ஸோ பொதுவாக தான் பேசணும். இதில் தான் தோன்றித்தனமாக நடந்துக்கக்கூடாது. அதுலேயும் கேட்குறான் அவன் வந்து, நீ முதன்மை கல்வியை, அதாவது சிஇஓக்கு பார்க்க அறிவு உடையவனா, முதன்மை கல்வி அவருக்கும் பார்க்க பெரிய ஆளா அப்படின்னு அந்த ஆசிரியரை பார்த்து மகாவிஷ்ணு கேட்குறான். அவர் கே அவன் கேட்குறப்ப எனக்கு தெரிஞ்சு கண்ணதாசன் பாடல் ஒன்று ஞாபகம் வந்துச்சு. புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி கண்ட அனைவருமே புத்திசாலி இல்லை. ஸோ அவருக்கும் புத் முதன்மை கல்வி அழகருக்கு கூட புத்தி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வெற்றி கண்டிருக்கலாம் அவர். ஓ மகாவிஷ்ணு மாறி ஆக்களுக்கு எல்லாம் ஒரு புத்திசாலிகள் எல்லாருமே ப மேலே வந்துட்டாங்க, சாதனையை படைச்சிட்டாங்கன்னு இல்லை. புத்தி இல்லாதவங்களும் சாதனை படைப்பாங்க. சில புத்திசாலிகளும் பிச்சைக்காரங்களாக வாழ்கிறாங்க. திருமூலரும் திருக்குறளையும் சொல்லி அந்த ஆசிரியருக்கு பதிலடி கொடுக்குறாரு. ஆசிரியருக்கு தெரியாத திருக்குறள் திருமூலர் அவருக்கு அந்த இடத்துல பேசையே இல்லை. அவரோட அந்த ஆதங்கத்தில் அவருக்கு பேசையே இல்லை, பேச வரலை. இவன் வந்து ரொம்ப அழகாக திருக்குறள் பேசுகிறான், திருமூ மூலர் சொன்ன வாக்குகளை பேசுகிறான். ஆனாலும் திருக்குறளை பொய்யுங்கிறேன் நான். காலத்தில் வந்த சிலரால் அதில் சில கருத்துக்கள் நுழைக்கப்பட்டது, அதான் உண்மை. இது வந்து திருக்குறள் விளக்க உரையை எடுத்து எல்லாம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை உண்மை திருக்குறள்னு ஒரு புத்தகம் இருக்குது, அதை வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும். திருவள்ளுவர் உண்மை எழுதியிருக்காரு, உண்மையாக சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி மகாவிஷ்ணு சொன்ன மாதிரி மகாவிஷ்ணு அவன் பேர் கூட மகாவிஷ்ணுன்னு யாரும் பேர் வைக்க மாட்டாங்க. மகாவிஷ்ணு அதே உண்மையான பேரானு தெரியலை. மகாவிஷ்ணு மாதிரி ஆக்களுக்கு நான் சொல்கிறேன், திருவள்ளுவர் திருமூலர் சொன்னது எல்லாமே புகுத்தப்பட்ட சில பொய்கள். திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரியெல்லாம் சொல்ல, மகாவிஷ்ணு சொன்ன மாதிரிலாம் சொல்லலை. மகாவிஷ்ணு நம்ம முற்பிறவி பாவ புண்ணியங்களை பார்த்தா இந்த ஜென்மத்தில் பிறப்பு எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கானே, அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் திருவள்ளுவரும் சொல்லவும் இல்லை. சில பல கருத்துக்கள் திருக்குறள் மூலமாக எங்களுக்கு புகுத்தப்பட்டது. மகாவிஷ்ணு எம்மதமும் சம்மதம், நான் வந்து கிறிஸ்டியனுக்கும் முஸ்லீமுக்கும் பிரித்து பிரித்து தான் பேசுகிறேன். ஸோ நான் எனக்கு எனக்கு எல்லா மதமும் சம்மதம், அதனால் ஆன்மீகம்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுமையானது அப்படின்ட்டு நீ என்ன சொல்ல வார? முன்ஜென்ம பாவ புண்ணியத்தை பார்த்து தான் இந்த ஜென்மத்தில் பிறப்பெடுப்பாங்கன்னு சொல்கிற. கிறிஸ்தவம் முஸ்லீம் எல்லாத்துக்கும் பொதுவாக பேசுகிறதா இருந்தால் இப்படி பேசக்கூடாது. கிறிஸ்தவம் முஸ்லீமில் இப்படி இல்லை, எந்த கூற்றுமே இல்லை. இப்படி சொல்கிறதே பாவம். ஸோ நீங்கள் பொதுவாக எல்லாருக்கும் பொதுவான விஷயங்களை, ஆன்மீக உரையாக இருந்தால் பரவாயில்ல, ஆன்மீகத்தில் எல்லாத்துக்கும் பொதுவான விஷயங்களை பேசிட்டு போகணும். அதுவும் ஆன்மீகம் அரசு பள்ளியில் பேசுகிறதே லோ படி சட்டப்படி பெல. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கண்டிச்சே ஆகணும். இந்த மாதிரி விஷயங்களோட கல்வி திணைக்களம் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கவே வேணும். இந்த மாதிரி தான் தோன்றித்தனமாக கல்வி திணைக்களங்கள் முடிவெடுக்கக்கூடாது. அதில் வேற பெயர் என்னான்னு கேட்குறான். பெயரை கேட்டு என்ன செய்ய போகிறான் அவன்? பெயரை கேட்டால் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அவன் பேசுவான். நீங்கள் முஸ்லீமாக இருக்கீங்க, நீங்கள் கிறிஸ்தவராக இருக்கீங்க, அவர் கிறிஸ்டோபராக இருக்கலாம், இல்லாட்டி முகமதாக இருக்கலாம், அதனால தான் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் வாங்க எங்களுக்கு எங்கள் எங்களோட வாங்க வந்தோன்னே கதைப்போம், காய்ச்சி பேசினா உங்களுக்கு புரிய வரும் அப்படின்னு முடிச்சு ஏதாவது இப்போ அப்படி சொல்லியிருப்பானா இருக்கும். அது என்னன்னு தெரியலை. அவங்க அவர்கிட்ட பேரை கேட்குறான். அவர்கிட்ட பேரை கேட்டு என்ன செய்ய போகிறான்? ஒரு பேரை கேட்குற ஒரு நபர்கிட்ட, ஒரு பெரிய வயசு வயசு போன ஒருத்தர்கிட்ட, எங்களை விட வயது கூடிய ஒருத்தர்கிட்ட அவரோட அனுமதி இல்லாமல் பேரை கேட்கறது கூட தப்பு. கல்வி திணைக்களங்களில் சயின்ஸும் ஒரு பாடமாக புகுத்தப்படுது. சயின்ஸ் என்ன சொல்லுது? கடவுளுங்கிறத போய் பேசாசு, பேய் பேசாசு, ஆன்மீகம் எல்லாமே போய் இதுதான் அப்படின்னு சயின்ஸில் சொல்கிறாங்க. ஆனால் ஆன்மீக உரையாற்றுறதுல கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்கிறது தான் ஆன்மீகம். அப்போ ஆன்மீகத்துக்கும் சயின்ஸுக்கும், அதாவது கல்விக்கும் இடையில நிறைய வேறுபாடு இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு கல்வி நிலையத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய காரணம்னால இந்த மாதிரி கருத்துக்களை, ஆன்மீக உரைகளை குறைச்சிக்கணும், நிறுத்திக்கணும். கல்வி திணைக்களம் இதை பார்த்து செய்யணும். மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசணுங்கிறதுக்காகத்தான் அந்த ஸ்கூலில் அவரை கூப்பிட்ருக்காங்க. முதல் பிரதீப் பிரதீப் ஆண்டனியை கூப்பிட்டாங்க. நான் மோட்டிவேஷன் ஸ்பீச் என்ன அவன் மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ண போகிறான், என்ன கல்விக்கு பொதுவாக பேச போகிறான் பிரதீப்? அதே மாதிரி இப்போ இவன் இவன் வந்து கலக்க போகுது யார், அவன் வந்து பிக் பாஸில் வந்தான், இவன் வந்து கலக்க போகுது யார் நிகழ்ச்சியில் வர்றான். கலக்க போகுது நிகழ்ச்சியில் பங்கு பெறுங்க, ஸோ நீங்கள் உங்களோட வாழ்க்கையை என்ன மாதிரி maha Vishnu மாதிரி ரொம்ப பெருமதியாக அமைய தண்ட வாழ்க்கை, என்ன மாதிரி biggboss நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுங்க, அப்போ தான் நீங்கள் பெரிய ஆளாக வரையலும் அப்படின்னு நான் சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவோட கல்வி தரம் குழஞ்சு தரம் குன்றிக்கிட்டே போகுது. ஸோ தண்ட மகன்கள், பெற்றோர்கள் அவங்க வந்து இதை ஒரு ஒரு கல்வி திணைக்களங்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, பிரின்சிபலுக்கு, அந்த ஸ்கூல் பிரின்சிபல்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் ப்ரெஷர் போட்டால் தான் அவங்க நல்லபடியாக செயற்படுவாங்க. ஸோ இதை வந்து ஆசிரியர்கள் பார்த்துக்கணும், பிரின்சிபல் பார்த்துக்கணும் அப்படின்னு நின்றுறாங்க. இதை பெற்றோர்கள் கவனிச்சுக்கொள்ளணும். பெற்றோர்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வைக்காதீங்க ஸ்கூலில், இந்த மாதிரி பிக் பாஸில் வந்தவனையும் கலக்க போகுது நிகழ்ச்சியில் வந்தவனையும் நடிகர் நடிகைகள் அவங்களையும் ஸ்கூலுக்கு கூப்பிட்றத தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத முன்மொழியணும் பெற்றோர்கள். ஏன்னா பிள்ளைகளோட வாழ்க்கை முக்கியம். இதே மாதிரியான ஒரு ப்ரோக்ராமை டெம்பிள் கோவிலில் ஒரு ஆன்மீக உரையாற்றுனா சரி, அவங்க ஏற்றுக்குவாங்களே ஏற்றுக்கலையோ, சண்டை போடுவாங்களோ அது வேற. ஒரு கோவிலில் வச்சுருக்கலாம், ஒரு ம ஒரு பெருமாள் கோவிலில், ஒரு விஷ்ணு கோவிலில், ஒரு பிள்ளையார் கோவிலில், முருகன் கோவிலில் அந்த மாதிரி வச்சுட்டு போயிருக்கலாம். ஆனால் பொது ஒரு பொது மேடையில் கிறிஸ்தவம் முஸ்லீம் எல்லாமே இருக்க ஒரு பொது மேடையில் இந்து மக்கள் சார்பாக மட்டும் கதைச்சது தப்பு. ஆசிரியர்களும் பிரின்சிபல் எல்லாமே அவங்க வந்து தண்ட கல்வி நிலையங்களை விளம்பரப்படுத்துறத தான் அவங்களோட முழு முயற்சியாக இருப்பாங்க. ஆனால் நம்ம பெற்றோர்கள் தான் பார்த்து தன் பிள்ளைக்கு எது சரி எது கெடுதல் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சு நடந்துக்கணும். ஏன்னா நாங்கள் செத்து போயிடுவோம். எங்களுக்கு பிறகு வர எதிர்காலம், அந்த எதிர்கால குழந்தைகளோட வாழ்க்கை அதுகள் சீர்கேற்றக்கூடாது. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.